ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா. ராமானுஜர் நூற்றந்தாதி அறுபத்தொன்பதாம் பாசுரம். எம்பெருமானை காட்டிலும் எம்பெருமானார் தனக்கு செய்த நன்மையை நினைத்து மிகவும் மகிழ்கிறார். சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாள் அந்தம் உற்று ஆழ்ந்தது கண்டு அவையின் தனக்கென்றருளால் தந்த அரங்கனும் தஞ்சரண் தந்திலன் தான் அது தந்து எந்தை ராமானுஜன் வந்து எடுத்தனன் இன்று என்னையே. படைத்தவன் பிரளயத்தின் போது அழித்து மீண்டும் படைக்கும்போது காரணங்களை கொடுத்து சரணங்களை கொடுப்பதில்லை. ஆனால் நம் ராமானுஜன் நம்மை மீட்க அரங்கனின் திருவடியை காட்டிக் கொடுக்கிறார். சிருஷ்டிக்கு முன்காலத்தில் முக்கியமான கரணமான மனசோடு மற்ற எல்லா கரணங்களும் அழிந்து நாசத்தை அடைந்து அசித்திலிருந்து வேறுபடுத்த முடியாதபடி தரைப்பட்டிருந்ததை, அதாவது செயலிழந்து கிடந்ததை கண்டு அக்கரணங்களை அச்சித்தை போல இருந்த எனக்கு அக்காலத்திலே தன்னுடைய தன்னிச்சையான கிருபையினால் மட்டுமே தந்தருளின பெரிய பெருமாளும் தம்முடைய திருவடிகளை தந்தருளவில்லை. எம்பெருமானார் எனக்கு தந்தையாய் இருந்து தாமே வந்து தாம் அந்த திருவடிகளை தந்து சம்சாரத்தில் இருந்த என்னை எடுத்தருளினார்.